Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் four seven five D I model வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ஓனர் மூணு ஓனர். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. சாதா பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. வண்டி ரொட்டவேட்டர் செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டால் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ரொட்டவேட்டர் தனியாக தேவைப்பட்டால் அறுபதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. இருக்குமிடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டிராக்டர் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.